ஆதிரன் செல்லக்குட்டி ஹாய் சொல்லு. ஆ டான்ஸ் ஆடு. ஜிங்கு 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 ஜிங்கு. ஆரானா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த பூவுக்காக நான் அப்படியே ப பயங்கரமாக வண்டி கிளப்பிட்டு போய் ஒவ்வொரு கடையை தேடி ம் கடையே முடிஞ்சு போச்சு.
நான் பூ வைக்கலன்ட்டு பாருங்க மாமா எனக்காக வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கேன்.
நான் மணி நாலாச்சு, மல்லிகைப்பூ இல்லைங்கிறாங்க.
ஆமாம், இதில் அத்தை கொஞ்சம் நான் கொஞ்சம் வச்சுக்கிறேன். ஆராதனாக்கெல்லாம் வச்சாச்சு, வச்சு விட்டேன்.
ஆ பசி ஓவராக பசிக்குது.
டைம் ஆயிடுச்சு இல்லைங்க.
பாருங்க, அங்கே அப்பா தான் சாமி கும்பிட்றாரு இருக்குது.
ம்
அப்புறம் வண்டி பா சுத்தி பாருக்கு அம்பு
பாப்பா யூடியூபர் உங்கள் சேனலில் வீடியோ வரலன்னு கேட்குறாங்க. நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கலைமதி சேனலில் ஏன் வீடியோ வரலன்னு கேட்குறாங்க.
கேட்டாங்களா? உண்மையாலுமே கேட்டாங்க.
ஆமாம், நான் போட்டேன்னு கேட்பாங்களே, இங்கே பாப்பா சேனலில் காணோம்னு கேட்பாங்களோ. இங்கே வேறு இங்கே வேறு தனியாக நடந்து வர்றது. இவர் போனோம்னா எச்ச ஓடுவான் பாரு. ஏய் நெறிஞ்சி முள்ளு இந்த பக்கம் இப்படி வந்துரு, இப்படி வந்துரு. ஆ வெரி குட். ஆச்சு எப்படி நடக்கிறாரு பாருங்க ஆதிரன். போது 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 போதுண்டி தங்க மயிலு. இங்கே ஓடி எப்படி அங்கே வா, நான் முள்ளு முள்ளு இந்த பக்கம் வந்துரு. வா காய்கறி அவனை புடி காய்கறி. பூ வச்சுட்டுக்கிறா காய்கறி. அந்த பூவா இருக்கு அம்மாவுக்கா?
பூ வச்சா அத்தை ஆம் அத்தைக்கு
அம்மா அதை பூவே இல்லை, வேறு வழி இல்லாமல் வச்சுட்டுக்கிறாங்க காயத்ரி. காலையிலேயே சொல்லியிருந்தீங்கன்னா ரெண்டு மூணு முழம் அங்கே பாருங்க ஓடுறத. எல்லா வண்டிக்கு பூஜை கொண்டாச்சு. என் வண்டி வந்து சர்வீஸ் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால என் வண்டி வரல. இல்லைன்னா மூணு வண்டி. ஏன் பாப்பா? காரு, ஆமணி, லாரி வந்துரு.
லாரி. இவனை பிடிங்க, இவனை பிடிங்க ஒரு நிமிஷம்.
கரெக்டாக எங்கள் அப்பா வந்துட்டார்.
பெரிய பெரிய முள்ளா இருக்கு சாமி. நாங்க வருமா பெரிய பெரிய முள்ளு.
ஏன் பாப்பா என்ன பாப்பா வீடியோ எடுக்க மாட்டேங்கிற?
புடி புடி.
சண்டை போட்டு அம்மாலும் பாப்பாலுமே. ஏன் முள்ளு?
காலி வேற எவ்வளவு பெரிய முள்ளு.
ஓ நீ செருப்பு இல்லையா? இதுக்குத்தான் சொல்கிறது செருப்பு போடணுங்கிறது.
அங்க செருப்பு கழட்டுங்கிறாங்க, நீ போடுங்கிற. அப்புறம் மடி சண்டை இழுப்பாங்க.
அதுக்கு வேறு சண்டை இருப்பாங்க.
எனக்கு பாடா
காலையிலேருந்து எல்லா வேலையும் பார்த்து போட்டு கடைசியில் சண்டை. ஏன் பாப்பா? அதனால தான் பாப்பா வீடியோ எடுக்கல. வர வர ஆ ஷார்ட்ஸ் எடுக்கிறதா வீடியோ எடுக்கிறதா? ஜெல்லு இங்கே அங்கே போய் எடுத்துக்கலாமா? சாப்பிடும்போது சாப்பிடும்போது எடுக்கிறதா இப்போ?
அட
சரி இதுலேருந்து இது வீடியோ போட்டு.
அவன அவனாஸ் தண்ணீர் எடுத்துங்க. அவனாஸ் கோயில் தண்ணீர், அவனாஸ் கோயில் தண்ணீர் நல்லா எடுத்துங்க, எடுத்துங்க. அவனாஸ் கோயில் தண்ணீர்.
தர்சன் தர்சன் தொட்டு கும்பிடு. ஆதிரன் தொட்டு கும்பிடு.
இந்த சாமி
மலர்னு வா.
ஓகே, இனிதே சாமி சாமி கும்பிட்டு முடிச்சாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இன்னும் ரெண்டு கற்பூரம் போடுங்க தம்பி, இன்னும் ரெண்டு கற்பூரம் போடுங்க.
இந்த உனக்கு தரிசனுக்கு இந்தா அவனாஸ் தண்ணீர்.
பார்த்து பார்த்து
இந்த உனக்கு சுகாஸ் அவனாஸ் தண்ணீர்.
அப்பா எல்லாத்துக்கும் ஒரு ஆய் சொல்லு.
கொப்பை இடுப்புலயே ஏறிட்டு.
உனக்கு வச்சா சாமி அப்பளவே.
விலாகே எடுக்காம இருக்கிற இன்னைக்கு விலாகே எடுக்காம.
அதான் நீ எடுக்கிற மொத்தமா.
சரி
இந்த சாமி தரிசனுக்கு வச்சாச்சு அப்பளவே. உனக்கு வச்சுல
ம் மூஞ்சாலத்தான் இருக்கிற எல்லாத்துக்கும் ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள்.
அவனாஸ் தண்ணீர் நல்லது.
நல்லா சத்தமாக சொல்லு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் ஆயுத பூஜை சரஸ்வதி பூஜை நல்வாழ்த்துக்கள்.
தண்ணீர் தண்ணீரில் வேஸ்ட் பண்ணக்கூடாது. அவனாஸ்
ஏன் சோகமாக்குற அதையும் சொல்லு.
சரஸ்வதி பூஜை ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள்.
என்ன பிரச்சனை பிடிக்கிற அதையும் சொல்லு.
இந்த தண்ணீரில் கடைக்கு கொடுத்து. ஓ இவங்க பாரு உத்தரத்து கூட
இல்லை ஏன் சோகமாக்குறீங்க சொல்லு.
த தனியாக வந்து தெளிவாக சொல்கிறாங்களாம்மா.
இருக்கிற. ஐயோ பார்த்தையா, ஏதோ ஒரு
தொழில் வளர்ச்சி அடையணும்.
ம்
தர்சனத்தை எப்பவும் பக்கத்தோட இருந்து பாதுகாத்து வரணும்.
காரணம் இல்லாத இப்படி தண்ணீர் வைக்க மாட்டேன் அவனமே.
ம்
படிப்பு, தொழில்,
பார்த்தியா, உனக்கு ஏதோ ஒரு சக்தி இருக்குது.
ம்
வியாபாரம் எல்லாம் நல்லா
ம்
பயங்கரமான ஆள்.
வெற்றி அடையணும்.
நான் போய் அங்கே கும்பிட்டு
ம்
நல்ல லாபகரமா நடக்கணும்.
வரேன், நீ அழுங்கா வச்சு போயிரு உத்தரத்து கொட்டை போட்டு.
ம் பாப்பா ஏன் பாப்பா?
என்னப்பா
கல்வி நல்லா குறைவில்லாத
உனக்கு லக் அடிக்குது.
முத்துராஜ் கிட்ட பவர் பாத்தியா?
பாப்பா பிடிக்கிறனால எனக்கு கஷ்டமாக இருக்குது. ஆறாவது எல்லாரும் சோகமாயிட்டாங்க பார்த்து.
ஏய் ஏய்,
எல்லாம் இப்ப கொஞ்ச நேரத்துல சரியாயிருவாங்க.
எங் எங்கள் அப்பா சொல்லிடு.
இந்தா நீங்க வச்சுக்கோங்க, அவனாஸ் தின்னுரு.
அப்பா அப்பாயா எங்கே?
பாத்தியா, ஒரு ஆள் மிஸ் ஆயிட்டாரு பாருங்க, இவரு இவரு மிஸ் ஆயிட்டாரு.
அப்பா எங்கே?
அவர் எல்லாத்துக்கும் தின்னுருவார்.
ஆ பார்த்துங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்பா எல்லாத்துக்கும் ஆய் சொல்லு. ஆ ம்
இல்ல காயத்ரி சொல்றது சாப்பாடு ஓரளவு சரியாயிடும்.
ம்
தீப்பெட்டி
சரி சாப்பிடுப்போம், அங்கே போய் பார்க்கலாம்.
ஆ, அங்க போய் சாப்
வேறு முதல் முறையே நாங்கள் வந்து பூசணிக்காயில் சுற்றி வீட்டுக்கு சுற்றி உடைக்க போகிறோம். ஏன் பாப்பா?
நம்மளுக்கு
நம்மளுக்கு
வண்டிக்கு நம்மளுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து.
ம் நிறைய கற்பூரம் போட்டியாம்மா?
நீங்களும் வாங்க, இங்க வாங்க.
மொத்தமா வர மாட்டேன்.
மொத்தமா அப்படியே சுத்துங்க.
இல்லை இல்லை, என் கையேத்தாதுங்க அவர் வாய்க்கு வையே.
அவர் கையில ஒவ்வொருத்தரும் சுத்திட்டு இருக்கிறாரு. அல்ல அப்படியே இது பண்ணிட்டு வாங்க.
வாய் பகவான் அமைதியா இருக்குது. கிட்ட வாடா, உனக்கு சுத்தோனே.
ம்.